ஒரு ரெசிபி பார்க்கலாம். Welcome to chilli cook. இன்றைக்கி நம்ம பருப்பு பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி நான் ஊற வச்சுக்கிறேன். ஒரு கப் தேங்காய், மூணு ஏலக்காய் சேர்த்தி அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். அது கூட நம்ம ஊற வச்ச அரிசியும் சேர்த்தி போட்டுக்கலாம். தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்திக்கலாம். அதை நல்லா பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது ஃப்ரை ஆன பிறகு முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலர் திராட்சை சேர்த்திக்கலாம். வெல்லத்தை தட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம அதை காய்ச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு அதை பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்ச வெல்லமும் ரெடி ஆகிடுச்சு. அதை பார்த்திங்கன்னா அதை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பால் சேர்த்து ரெண்டு கொதி விட்டுக்கலாம். அது நல்லா கொதித்து வந்த பிறகு அது கூட நம்ம வறுத்து வச்சுக்கிற நட்ஸ் சேர்த்திட்டு தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதித்து வந்தால் டேஸ்டியான பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. Subscribe chilli cook.